எந்த பாடம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்பிளேயர் வரும்போது அந்த அடிப்படையை தொட்டு தான் அடுத்தது போகணும். ம் சரி, இப்போ எத்தனை கட்டம் உள்ளது?
சரிங்க. மொத்தம் பன்னெண்டு கட்டங்கள்.
பன்னெண்டு கட்டம் உள்ளது. எத்தனை கிரகம் உள்ளது?
ஒன்பது கிரகம்.
ஒன்பது கிரகம் உள்ளது. எத்தனை நட்சத்திரம் உள்ளது?
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்.
இருபத்தி ஏழு நட்சத்திரம் உள்ளது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம்.
ஓகேங்க.
அப்போ இருபத்தி ஏழு இன்டு ஃபோர் நூத்தி எட்டு பாதங்கள். ஒருவருடைய எண்ணங்களும் செயல்களும் அவருடைய ஆக்கசக்தியும் எல்லாமே அந்த பாதங்கள் அடிப்படையில் தான் எல்லாம் அமைந்திருக்கும்.
சரிங்க.
இப்போ யூடியூப்ல பொதுவாக நம்ம சொல்லுவது வந்து ராசிப்படி சொல்லுவோம். ஒருவருக்கு என்ன ராசி, அந்த ராசியின்படி இன்றைய கோச்சார நிலைகளை சொல்லுவோம்.
ஓகே.
கோச்சாரங்களை நிர்ணயிப்பது கிரகங்கள். அதுல ஒவ்வொரு கோச்சார ஒவ்வொரு கிரகத்துக்கும் பெயர்ச்சி இருக்கு.
Thanks. Okay.
சந்திரன் இரண்டே கால் நாட்கள் பெயர்ச்சி அடைகிறார்.
ம்.
ஓகேவா? மற்றபடி சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க ஒரு மாசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாசம் முப்பது நாள் டைம் எடுத்துக்கிறாங்க.
முப்பது நாட்கள். ஓகே.
செவ்வாய் கிரகம் ஒன்றரை மாதம் எடுத்துக்கிறது. சரியா?
ஓகே.
ராகு கிரகம் ஒன்றை வருடம் எடுத்துக்கிறார்.
ஓகே.
இப்ப இந்த ராகு வந்து இப்போ கோச்சாரப்படி எங்க இருக்காரு அப்படின்னா மீனத்துல இருக்கார்.
ம்.
அவர் மறுபடியும் இங்க வர்றதுக்கு ஒன்றரை வருடம்.
ம்.
அதே மாதிரி அங்க இருந்து இங்க மகரத்துக்கு வர்றதுக்கு ஒன்றரை வருடம். ராகு கேது மட்டும் இப்படி
சரிங்க.
பேக் சைடில் என்ன ஹேண்டு கிளாக் இல்லையா, பேக் ஹேண்டில்.
எஸ்.
இவங்க மற்ற கிரகங்கள்லாம் நேர் இது ரைட் ஹேண்ட் கிளாக், இவங்க லெஃப்ட் ஹேண்ட் கிளாக்ல பண்ணுவாங்க.
ஓகே.
ராகு கேது மட்டும். மீதியெல்லாம் சரியா இப்படிதான் வருவாங்க, வலம்புரியா வருவாங்க.
ஓகேங்க.
இப்ப இங்க விருச்சிக ராசின்னு எடுத்துக்குவோம். இங்க இருந்து ஏழு கிரகங்கள் இந்த சைடு தான் வருவாங்க. மீதி இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும் இப்படிதான் ரொட்டேட்டா வருவாங்க.
ஆப்போசிட் ஆப்போசிட்.
அப்போ சனி கிரகம் இரண்டரை வருடம் ஒரு பாக்ஸ்ல இருந்து இன்னொரு பாக்ஸுக்கு, அதாவது இப்போ எங்க இருக்கார் சனி பகவான்?
மகரத்தில் மகரத்திலேயும் கும்பத்திலேயும் இருக்கு.
கும்பத்துல இப்ப இருக்காரு.
ம்.
அடுத்து மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல இடம்பெயர்ச்சி ஆகிறார். இது மார்ச் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு இடம்பெயர்ச்சி ஆகிறார். சரியா? அப்போ இவ்வளவு நாள் சனி பகவான் இங்கே சஞ்சரிச்சுட்டு இங்கே போகிறார்.
ம்.
அவருக்கு வந்து இரண்டரை வருடம் தேவைப்படுகிறது.
ம்.
குருவுக்கு ஒரு வருடம்.
குருவுக்கு.
ஆமா, அதனாலதான் ஒவ்வொரு பயிற்சிக்கும் யூடியூப்ல ஆஹ் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஜோதிடர்கள்.
ம்.
இந்த பயிற்சி ஆயிடுச்சு, இதுக்கு மேல உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆவீங்க.
ம்.
அதுல நிறைய பேருக்கு அந்த குரு பயிற்சியா இருக்கட்டும், ராகு பயிற்சியா இருக்கட்டும், சனி பயிற்சியா இருக்கட்டும், எந்த பயிற்சி ஆனாலும் அவங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட் தெரியாது.
ம்.
ஏன்னா நிறைய பேர் கஷ்டத்துல மூழ்கிட்டு இருக்கும்போது ஏண்டா நம்ம பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு நிலை நம்ம இருக்கும்போது எந்த பயிற்சி எங்க ஆனா என்ன, நம்மளுக்கு ஒண்ணுமே மாற்றம் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வந்து மனசுல சங்கடத்துல இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால எந்த பயிற்சி எப்படி இருந்தாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க.
ம். சரி.
அப்ப அதுக்கு ஏன் அப்படிங்கிறது அது யாராவது நீங்க பார்த்து லைவ்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் இல்லை பார்க்க போகக்கூடிய மக்கள் உங்களுக்கு ஏதாவது அதை பத்தி கே ஏன் எங்களுடைய நிலை மாற மாட்டேங்குது என்று நீங்க பர்சனலாக தான் கேட்டுக்கணும். ஏன்னா சில விஷயங்கள் மட்டும்தான் பப்ளிக்ல இருக்கும், சில விஷயங்கள் ஓனா அவரவர் தெரிந்து கொள்ளணும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய. ஆஹ் ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயத்த பப்ளிக்ல சொல்ல முடியாது.
ம்.
அப்ப அவங்க அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய தராதரம், பொசிஷன் இல்லையா? அது அதனாலதான் யூடியூப்ல சொல்லும் போது பொதுப்படையா ராசி பலனை பத்தி சொல்றோம்.
ம்.
ஆனா ஜாதகம் பார்க்கும்போது ராசியை பத்தி பார்க்க மாட்டோம். அவர் அவருடைய லக்னத்தில இருந்து தான் அந்த பாடத்தை எடுக்கும். இப்ப நம்ம பேசிக்கா வந்து பாடம் படிக்கும்போது இந்த மேச ராசி தான் முதலிடம். ஜோதிடம் பாடம் கற்றுக்கொள்வதாக இருந்தால் அதை பேசிக்கா கத்துக்கிறது எதுல இருந்து கத்துக்கிறோம்?
மேசம்,
மேசத்திலிருந்து கத்துக்கிறோம். மேசம் ஒன்று, ரிஷபம் இரண்டு, மிதுனம் மூன்றுன்னு இப்படி வரிசைப்படுத்தி கத்துக்கணும்.
ரிஷபம், மிதுனம். ம்.
சரியா? அதே போல கிரகத்துல முதன்மை கிரகம் சூரியன்.
ம்.
இப்போ இந்த சூரியன் எங்க இருக்குன்னா இந்த மேச ராசி முதல் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குது.
ரெண்டு.
ம் அப்போ கிரகவாரியில வரும்போது சூரியன் முதன்மையாக நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன். இதை இன்னும் எப்படி எப்படி எடுத்துக்கணும்? சூரியன் என்றால் ஞாயிற்றுக்கிழமை, சந்திரன் என்றால் திங்கக்கிழமை, செவ்வாய் செவ்வாய்க்கிழமை, புதன் புதன்கிழமை, வியாழன் வியாழக்கிழமை வந்து குரு.
ஞாயிற்றுக்கிழமை. குரு.
வெள்ளிக்கிழமை சுக்கிரன், சனிக்கிழமை சனி.
வெள்ளிக்கிழமை.
இந்த ஏழு நாட்களுக்கு ஏழு கிரகங்கள். ராகு கேதுக்கு கிழமைகள் கிடையாது, அதுக்கு சொந்த வீடும் கிடையாது. சரியா?
ம்.
ராகு கேதுக்கள் எந்த கிரக இடத்துல இருக்கிறாங்களோ அந்த வீடு தான் அவங்களுக்கு சொந்தம். இப்போ எக்ஸாம்பிள் என்ன செய்யணும்னா, இப்போ மேச ராசி ஒருத்தர், அந்த மேச ராசியில ஆஹ் லக்னம், மேச லக்னம்னு எடுத்துக்கணும்.
ம். ம்.
மேச ராசி என்பதை விட மேச லக்னம் ஒருத்தருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, லக்னம் எப்படி தெரிஞ்சுக்கணும்?
ம். ம்.
ரெண்டு டேஷ் போட்டிருக்கோம் இங்க இல்லையா?
ம்.
இப்போ ஒரு கட்டம் இருக்குன்னா அந்த கட்டத்தோட முனையில ரெண்டு டேஷ் போட்டிருக்கும், லா என்று எழுதியிருக்கும், அதுதான் லக்னம்.
ம். சரி.
அந்த லக்னத்தை அதுதான் முதன்மை இடம், நம்மளுடைய முதன்மை இடம்.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகமே பார்க்க தெரியலனாலும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. லக்னம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு அவங்களுடைய ராசி கட்டத்தை அவங்க இது பார்க்கும்போது லா என்று எழுதிக்கக்கூடியது லக்னம் என்று எடுத்துக்கணும். அப்ப லக்னத்தில் ஒருத்தருக்கு கேது இருந்தால் அதுதான் அதோட முதலிடம்.
சரி.
ஓகேவா? புரிஞ்சிச்சா?
ம்.
இப்ப இதுல என்ன எக்ஸ்பிளைன் பண்றோம்னா, சூரியன் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சந்திரன் தாய் என்கக்கூடிய சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கிறார். சகோதர ஸ்தானம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தானம், உறவு முறை என்று இருக்கு இல்லையா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து கொண்டு போவோம். இங்க பாருங்க, மேசம். இந்த மேசம் வந்து ஒற்றை ராசி. ஒற்றை ராசி என்றால் என்ன அப்படின்னா, ஒற்றை என்பது இவங்க மற்றவங்கள்ட்ட எந்த ஒரு டிஸ்கஸ் பண்ணாம தானே ஒரு முடிவை எடுப்பாங்க. ஒரு குடும்பத்துல இருக்கட்டும், ஏன் ஒரு வேலைக்கு போற இடத்துல கூட இருக்கட்டும், ஒரு மேனேஜிங் இடத்துல இருக்கட்டும், இப்போ ஓனரே இல்லை என்றாலும் ஓனர்கிட்ட பர்மிஷன் வந்து ஒரு சில நேரம் தான் கேட்பாங்க. ஒரு சில விஷயங்கள் இவங்களே முடிவு எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு அப்சர்வ் பண்ணிக்க முடியும், அந்த அளவுக்கு திறமை இருக்கும்.
சரிங்க.
சரியா? ஆனா ஒரு சிலர் ஜாதகம் சரியில்லாதப்போ அவங்க வந்து கொஞ்சம் தப்பா எடுத்துருவாங்க. ஆனா எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது. ஆனா இவங்க எடுத்த ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
சரி.
அப்போ அந்த பவர் இருந்தாலும் கூட அந்த பவரை மற்றவங்க பத்தி கவலைப்படாம, இதுக்கு கல்வியா செல்வியா கல்வியா செல்வமா வீரமான ஒரு படம் இருக்கு. பழைய படம், ஜெமினிகேசன் நடித்த படம், ஆஹ் சிவாஜி நடித்திருக்காங்க, சரஸ்வதி சபதம் நினைக்கிறேன் அந்த படம் பேரு. கல்வியா செல்வமா வீரமா அந்த டாபிக். அப்போ எதுக்கு சொல்றோம்னா, செவ்வாய் என்பவர் யார் அப்படின்னா வீரத்துக்கு அதிபதி.
ஓகே.
செவ்வாய் என்பது தளபதி, நாட்டை காக்கக்கூடிய இராணுவ படை, சரியா?
வீரத்துக்கு தளபதி.
போலீஸ் இலாக்கா, உம் இதெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய ஒரு உரிமை எடுத்து, இப்போ ஆக்கிரமிப்புனா என்ன? இப்போ ஒருத்தரை வந்து அகற்றுவது, அப்ப அந்த அதிகாரத்தை செலுத்துவது.
அதெல்லாம் இந்த மேசம், அது செவ்வாய். அதே விருச்சிகத்துக்கும் அந்த செவ்வாய் அதிபதி. இப்போ இந்த செவ்வாய் வந்து எந்த இடத்துல இருந்தா ஆட்சி சொல்லுங்க? செவ்வாய் எந்த இடத்துல இருந்தா ஆட்சி?
மேசத்துலேயும் விருச்சகத்துலேயும் ஆட்சி.
ம் சத்தமா சொல்லலாம். மேசத்திலையும் விருச்சிகத்திலையும் இருந்தா அவங்க ஆட்சி.
ஆட்சி.
அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு மேச லக்னமா இருந்து லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் அவங்களுடைய மதிப்பு தராதரம் பாதுகாக்கப்படும்.
பார்க்கணும்.
ம் அவங்க வீரம் வீரம் எப்பொழுதும் வீரமாவே இருப்பாங்க, செயல்படுவாங்க, ஒரு துணிச்சலோட இருப்பாங்க. வாழ்க்கையில இப்போ கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்கும் வரும். அப்போ அதே லக்னத்துல அவங்க அந்த அந்த கிரகம் இருக்கும்போது அதீத தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதுலையும் அசந்து போக மாட்டாங்க.
ம். இது சரிங்க. சரி.
அப்போ ஒருவருடைய மேச லக்னமா இருந்து செவ்வாய் லக்னத்திலேயே இருந்துட்டால் அவரை யாராலையும் அடக்கி ஆள முடியாது. ஆஹ் நீ இது பண்ணாதான் தருவேன் அப்படிலாம் அவர்கிட்ட சொல்ல முடியாது. இது தரேன் பண்ணுங்க அப்படி சொல்லலாம். இது உங்களுக்கு தரேன் பண்ணுங்க, நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னா அவங்க கிட்ட வந்து நயந்து பேசலாம்.
ம். சரிங்க.
நயந்துனா ரொம்ப கீழே இறங்குன்னு இல்லை, அதாவது ஒரு அன்பான அன்பா இவங்களை அடக்க முடியும், அதிகாரத்தால் அடக்க முடியாது என்பதை புரிஞ்சுக்கணும்.
ம். ம். சரிங்க.
அதே போல இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் என்ன ராசி?
ரிஷபராசி.
ரிஷப ராசி. ரிஷப ராசியோட அதிபதி யாரு? சுக்கிரன்.
சுக்கிரன்.
இந்த இந்த ரிஷபராசி அதிபதி சுக்கிரன். இப்ப சுக்கிரன் அவங்கள ரிஷப லக்னமா இருந்து உம் சுக்கிரன் அங்க இருந்தா அவங்களுக்கு என்ன இருக்கும்?
ம்.
செல்வ செழிப்பு. இவங்க இப்ப ரிஷபராசியா இருந்து சுக்கிரன் அங்க இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதீத முயற்சி பண்ணணும்னு அவசியமே இருக்காது.
ம். ம்.
அவங்க செல்வ செழிப்பு எப்படியோன்னு வந்துடும். இப்போ நம்ம பார்ப்போம், இப்போ பொதுவா ஒரு விஷயம் பார்ப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த முயற்சியும் பண்ண மாட்டாங்க, எதையுமே கேர் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு கரெக்டான நேரத்துல எப்படியா யாராவது சொத்தாவது கிடைச்சிரும்.
ம்.
ஒரு கரெக்டான ஏஜில் அந்த தசாபுத்தி தான் முடிவு பண்ணும்.
ம். ம்.
ஒரு குழந்தை பருவத்திலேயோ அல்லது வாலிப ஒரு வயதிலேயோ அல்லது வயதான பிறகோ அந்த அவங்களுடைய என்ன திசையில பிறந்திருக்காங்களோ, என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களோ, என்ன பாதத்துல பிறந்திருக்காங்களோ அந்த டிகிரி செல்சியஸ் வைத்து
ம். ம்.
அந்த நாட்கள்ல அவங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி கிடைத்திடும்.
ம்.
ஒருத்தருக்கு நல்ல சாப்பாடு ஃபர்ஸ்ட் வேணும் அப்படின்னா, நல்ல ஒரு துணிமணி வேணும் அப்படின்னா, ஒரு நடுத்தர வர்க்கமாவது இருக்கணும் அப்படின்னா பெரிய லெவலில் இருக்கிறோம். அப்புறம் ஒரு மனிதனுக்கு என்ன முதல்ல அடிப்படை என்ன?
ம்.
உணவு, ரெண்டாவது ஆடை, மூணாவது நகை, அதுக்கப்புறம் பத்து பட்டம் பதவி இதெல்லாம்.
ம். ம்.
சரியா? அப்போ அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல இருந்தா பவர் அதிகம்.
ம்.
இப்ப இதே செவ்வாய் இங்க மேசத்து ராசிக்கு மேச லக்னமா இருந்த செவ்வாய் இங்க இருந்தா அவங்க வந்து பவர் இருக்கும். விருச்சிக ராசி செவ்வாய் இங்க இருந்தா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பவர் இருக்கும். இப்ப இதே விருச்சிக ராசிக்கு இங்க செவ்வாய் வந்து இங்க மூணாம் இடத்துல இருக்காரு.
ம்.
மூன்றாம் இடத்துல இருந்தா செவ்வாய் விருச்சிக ராசிக்கு பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மூன்றாம் இடம் வந்து என்ன ஸ்தானம்? சகோதர ஸ்தானம்.
சகோதரஸ்தானம்.
அப்போ சகோதர ஸ்தானம் பலமடையும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்கு சகோதர ஸ்தானம் வீக்கான ஸ்தானம். ஏன் அப்படின்னா சனி சனி கிரகம் வந்து செவ்வாய்க்கு வந்து பகைமையான கிரகம்.
ம்.
அதனால தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ஒரு எண்பது எண்பத்தைந்து சதவீதம் சகோதரர்கள் ஒத்து வர மாட்டாங்க. சிறு வயசுல கொஞ்சம் ஒத்து இருந்தாலும் வயதாக நாளாக நாளாக இவங்களுடைய செயலுக்கும் ஆக்டிவேட்டுக்கும் அவங்க ஈடு கொடுக்க முடியாது.
ம்.
அவங்க ஒரு வேற மாதிரி கிரியேட் பண்ற அளவுக்கு வந்துடும். அப்புறம் ரெண்டு கூட பகை வந்துடும். ஆனா அதே விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் உச்சம் அடைகிறார். அப்போ மூன்றாம் இடத்துல அவருக்கு இருந்துட்டா அதே இவருக்கு ஆஹ் கரணம் தப்பினா மரணம் என்பது போல, கரணம் தப்பினால் மரணம் என்பது போல இங்க உச்சம் அடைவதால், இங்க வந்து செவ்வாய் உச்சம் அடைவதால் ஆஹ் நிறைய சகோதரர்கள், அப்புறம் உறவினர்கள், அப்புறம் நண்பர்கள், அப்புறம் முயற்சிக்கு பண்ணக்கூடிய என்னென்ன விஷயம் இருக்குதோ அத்தனையும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
மரணம். சரிங்க.
இது யாருக்கு கிடைக்கும்? ஒரு பத்து சதவீதம் பேருக்கு, ஒரு அதிகபட்சம் இருபது சதவீதம் பேருக்கு மட்டும்தான் இந்த விருட்சத்துல பிறந்தவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
மீதி எண்பது சதவீத விருட்ச ராசிக்காரங்க ஆஹ் உறவால நிந்திக்கப்படுவாங்க.
ம். ம்.
ஆஹ் பகைமை உங்களுக்கு வந்து எதிரிகள் வந்து எங்கிருந்து எதிரிகள் வருவாங்க என்று தெரியாது.
ம். தெரியும்.
சரியா? எங்கிருந்து எதிரிகள் முளைக்கிறாங்க என்றே தெரியாது.
சரிங்க.
மர்மமான எதிரிகள்லாம் முளைப்பாங்க விருட்ச ராசிக்கு. இந்த விருட்ச ராசிக்கு ஏன் அப்படி முளைக்கிறாங்கன்னா, இது கால புருஷ தத்துவப்படி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாம் இடம்.
சரிங்க.
எட்டாம் இடம் வந்து அஸ்தமிக்கக்கூடிய ராசி, அஷ்டமிக்கக்கூடிய ராசி.
அஸ்தமி அஸ்தமிக்கக்கூடிய
ஆனா அதே எட்டாம் இடம் அஷ்டலட்சுமி இருக்கக்கூடிய ராசி.
அஷ்டலட்சுமி.
இப்போ ஒருத்தர் விருச்சிக ராசி இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ இல்லையோ,
ம்.
ஆனா அவரால் மற்றவங்களுக்கு அதிர்ஷ்டம்.
ம். சரிங்க.
இதை வந்து மற்றவங்க ஒத்துக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டம். உன்னால நான் நல்லா இருக்கப்பா, உன்னால நான் பரவாயில்லப்பா அப்படின்னு அந்த நன்மை அடைந்தவர்கள் கூட ஒரு சிலர் தான் ஒத்துக்குவாங்க. ஆனா ஒரு சிலர் ஏப்பா நான் அதை செஞ்சேன்ல அப்படின்னு விருச்சிகராசிக்காரர் சொன்னா கூட என்ன சொல்லி காட்டுறியா அப்படின்னு அந்த எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா பட்டம் கொடுப்பாங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
அதனாலதான் ஒவ்வொரு ராசி இப்போ ஒவ்வொரு ராசி எடுக்கும் போது இன்னைக்கு விருச்சிக ராசியை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம், நாளைக்கு ஒவ்வொரு ராசியை பத்தி சொல்லுவோம், அப்படியே ஒவ்வொன்றா கண்டினியூ போவோம்.
ஓகே. ம்.
இப்போ ஏன் இந்த முதல் இடத்துல இப்போ மேசத்துல தொடங்கி விருச்சிகத்துல வந்துட்டோம் அப்படின்னா,
ம்.
ஆரம்பம் முடிவு, ஒரு மனிதனுடைய ஆரம்பம் முடிவு.
ஆரம்பம். ஆரம்பம். ம்.
அப்போ காலபுருஷ தத்துவப்படி ஒரு லக்னத்துக்கு ஆரம்பம் மேசம், இந்த முடிவுங்கிறது விருச்சகம். அப்போ எட்டாம் இடம் தான், எட்டாம் இடம் என்பது ஒருவருடைய ஆயுள் கண்டம். அப்படின்ற அதுக்கு அதிபதி யார்? ஆயுளுக்கு அதிபதி சனி பகவான்.
சரி.
விதி என்று சொல்றோம் இல்லையா, விதிக்கு அதிபதி சனி பகவான்.
ம்.
அந்த ஆயுள்காரகன் பகைமை பெறும் இடம் அது.
ஓகே.
சரியா? அப்போ ஒருத்தருக்கு விருச்சிக ராசியில, விருச்சிக லக்னத்துல, ராசியா இருக்கட்டும் லக்னமா இருக்கட்டும், லக்னத்துல சனி உட்கார்ந்து விட்டால் அவங்க நிலை எப்படி இருக்கும்?
பகை. பகை.
எங்க போனாலும் பகையா.
பகை.
இப்ப இதே செவ்வாயும் இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல ஆட்சியில இருக்காரு இருப்ப வச்சுக்கோ.
ம். ம்.
ஒருத்தருடைய ஜாதகத்துல ஆட்சியில இருக்கார்.
ஆசிரியர்.
இப்ப செவ்வாயும் அங்க இருக்கார். இவர் லக்னாதிபதியோட செவ்வாயும் அங்க இருக்காரு, அங்க சனி பகவானும் ஆட்சியில இருக்கார்.
ஓகேங்க. ஓகேங்க.
எடுத்துக்குவோம். சரியா?
ஓகே.
அங்க மூணு நட்சத்திரம் இருக்குது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம்.
உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அவிட்டம்.
சரி, உத்திராடம் என்பது சூரியன் நட்சத்திரம், திருவோணம் என்பது சந்திரன் நட்சத்திரம்.
சரி.
உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இப்போ அந்த சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, அல்லது இந்த செவ்வாய் பகவான் அவிட்ட நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, இப்ப இந்த மூன்று இடத்துல உத்திராடம், திருவோணம், அவிட்டம்.
அவிட்டம்.
இப்ப செவ்வாய் வந்து உத்திராட நட்சத்திரத்துல இருந்தாலும் நல்லது,
ம்.
சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் நல்லது,
சரிங்க.
அவரோட சொந்த நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல இருந்தாலும் நல்லது. சரியா? இப்ப இந்த சனி பகவான் இந்த சந்திர நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது.
சரிங்க.
உத்திரா நட்சத்திரத்துல இருக்கலாம், அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கலாம்.
ரைட்டு.
ஏன் சந்திரன் நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது அப்படின்னா, காலபுருஷ தத்துவப்படி சந்திரன் இவங்களுக்கு இங்க பாருங்க, விருச்சிகம் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம்.
பாக்கி
ஆனா அதே பாக்கியஸ்தானம் இந்த விருச்சிகத்துக்கு பாதகாஸ்தானமாகவும் அமையும். பொதுவா ஒருவர் ஒரு ராசி லக்னத்துல சந்திரனும் சனியும் சேர்ந்து இருக்க கூடாது.
சந்திரன்.
ஆனா சொல்ல முடியாது, விதி. நிறைய பேருக்கு சந்திரன் சனி சேர்ந்திருக்கும். இந்த சந்திரன் சனி சேர்ந்தவங்க அத்தனை பேருமே அதீத டேலண்டா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அத்தனை விஷயமும் பொதுப்படையா தான் போகுமே தவிர அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆகாது.
ம்.
இந்த சந்திரனும் சனி ஒண்ணு சேர்ந்தா அது பேரு புணர்ப்பு தோஷம். புணர்ப்பு என்பது ஆஹ் உடல் ரீதியா இணைவதும் மன ரீதியா இணைவதும், இணைவது தான் புணர்ப்பு. மனசுக்கு மனசு மனசு இணையுது, உடல் இணையுது இல்லையா? அப்ப கணவன் மனைவிக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்ப குடும்பத்தை வந்து பிரச்சனை கொடுக்கும் அந்த சனியும் சந்திரனும்.
சந்திரன்.
அதே போல சனியும் செவ்வாயும் சேர்ந்தால்,
சனி.
ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய்.
ம்.
இப்ப இங்க ராசின்னு எடுத்துட்டோம்னா சந்திரன். ஏன் இந்த ரெண்டு பத்தி எடுக்கிறோம்னா, விருச்சிக ராசியா இருந்தா சந்திரன், விருச்சிக லக்னம் வந்தா செவ்வாய் அப்படி எடுத்துக்கணும். ராசி அதிபதி செவ்வாய் தான்.
செவ்வாய்.
அப்போ இந்த சனியோட சந்திரனும் சேரக்கூடாது, செவ்வாயும் சேரக்கூடாது.
செவ்வாய்.
யாருக்கு? விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு. பொதுவாகவே வந்து எந்த ராசி லக்னத்துல பிறந்திருந்தாலும் ஒரு ஒரு ராசி லக்னத்துல நல்லா கேட்டுக்கங்க, எந்த ராசி லக்னத்துல பிறந்திருந்தாலும் அவங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கக்கூடாது, செவ்வாய் சனி சமசப்த பார்வை இருக்கக்கூடாது.
செவ்வாய்.